அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாளும் ஓர் அமுதமொழி. எங்கள் தந்தை குதுபுல் அக்தாப் ஜமாலியா அசையீத் யாசின் மௌலானா அல் ஹசனியுல் ஹுசைனியுல் ஹாஷிமி நாயகம் அவர்கள் எங்களிடம் குளித்து முடிக்கும் தருவாயில் அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு என ஓதி தண்ணீர் ஊற்றும்படி கூறினார்கள். அப்போதிருந்து அவ்வாறே செய்து வருகிறோம். மேலும் குளிக்கும்போது சலவாத்து ஓத வேண்டும். எமது உடல் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும். கஷ்ட நஷ்டங்கள் நீங்க வேண்டும். குறிப்பிட்ட நோய்கள் இருந்தால் அவற்றை குறிப்பிட்டு கூறி அந்நோய்கள் நீங்க வேண்டும் எனவும் கூறி வர வேண்டும். எங்கள் குணங்களை அழகாக்குவாயாக, எங்கள் நற்செயல்களை சிறப்பாக்குவாயாக என்பன போன்ற துஆக்களையும் ஓத வேண்டும். இவ்வாறுதான் நாங்கள் குளிக்கும்போது ஓதியும் வருகிறோம். நாங்கள் செய்கின்றவற்றையே முரீதுகளுக்கு சொல்கிறோம். நல்ல எண்ணங்களோடும் துஆக்களோடும் சலவாத்துகள் ஓதுவதோடும் குளிப்பதே நல்லது. அவ்வாறில்லாமல் மிருகங்கள் போன்று குளிப்பதால் என்ன பிரயோசனம் இருக்கின்றது? சங்கைமிகு ஷேഖநாயகம் குதுபு ஜமான் ஷம்சுல் உஜூத் ஜமாலியா அசையீத் கலீல் அவ்ன் மௌலானா அல் ஹசனியுல் ஹுசைனியுல் ஹாஷிமி கத்தசல்லாஹு சிர்ரஹுல் அலீம் அவர்களின் அமுத மொழிகளிலிருந்து.